கோயம்புத்தூர் தொகுதியோட நிலவரம் என்ன இருக்கு, இப்ப மக்கள் வந்து அங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்றதை நம்ம இதுல பேச போறோம். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்குமே அதிமுகவுடைய வாக்காளர்கள் எல்லாருமே பிஜேபிக்கு மாறி இருக்காங்கன்றதான் சத்தியமா நிதர்சனமான உண்மை. அவங்க கிட்ட கேட்குறப்ப ஏன் இந்த வாட்டிக்கு நீங்க அதிமுக விட்டு பிஜேபிக்கு போடுறீங்கன்னா annamalaiக்காக நான் போடுறேன் அப்படிங்கிறாங்க. அந்த அதிமுகல இருந்து பிஜேபிக்கு மாறினவங்களா இருக்கட்டும், இல்ல மக்கள் annamalai ஆதரவிக்கிற ஆதரிக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களுடைய ஒரு ஓட்டு இல்லாம கூட இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது வாக்காளர்களை சேர்த்து இவங்க வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா திமுக அதிமுக ரெண்டு கேண்டிடேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா தலையில துண்டை போட்டு போக போறாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு அதாவது மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள். ஒரு வாக்காளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் அப்படின்னு நீங்க கணக்கெடுத்தீங்க அப்படின்னா இதர செலவுகள், பூத்ல கமிட்டியில உட்கார்றவங்க, இவங்க எல்லாத்துக்கும் தேர்தல் செலவுக்கு உண்டான பணம், பெட்ரோல் டீசல், தேர்தல் ஆணையத்துக்கு பணம் கட்டினது, இது எல்லாத்தையும் நீங்க டோட்டலா கணக்கெடுத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். எவ்வளோங்க? இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சுதான் இந்த எம்பி தேர்தலில் திமுக வேட்பாளர்கள் அதிமுக வேட்பாளர்கள் நிக்க முடியுங்க. இந்த இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை செலவு செஞ்சு இவங்க வந்து மக்களுக்கு உதவி செய்யறாங்களா? ஒரு ஐயாயிரம் ரூபாய் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு உதவி கேட்டானா செய்யாத இவர்கள் இவங்க வந்து இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செஞ்சு இன்னைக்கு வந்து மக்களுக்கு உதவி செய்ய வராங்களா? மக்களாகிய நம்ம வந்து ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க. ஒரு ஹோட்டல் கடையா இருந்தாலுமே கறி நாளைக்கு மீதி ஆயிடுச்சுன்னா அதை சூடு பண்ணி விற்கலாமான்னு தான் பொதுவா காமனா வந்து இருக்கக்கூடியது. ஏன்னா முதலீடு போட்டிருக்கோம், அந்த பணம் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதான் எல்லாரும் நினைக்கிறது. அதே போல இவ இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை போட்டு இவங்க நமக்கு உதவி செய்யறதுக்காக வராங்களா? ஆனா இந்த தேர்தலில் பத்து பைசா பணம் கூட கொடுக்காத நமது annamalai அவர்கள் என்ன பண்றாரு? மக்களுடைய வாக்குகளை வாங்கி இன்னைக்கு கோயம்புத்தூர்ல முதல் இடத்துல வரப்போறாரு. இப்ப இந்த முதல் இடத்துல வர்றதுனால திமுக அதிமுக வேட்பாளர்கள் இருவருமே தலைக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மக்களுக்காக அந்த தேர்தலுக்காக செலவு செஞ்சிருப்பாங்க. அதனால இவங்க சொத்தை விற்கிற மாதிரி வரும், என்னமோ பண்ணிட்டு போட்டு இல்ல ஓவரா பணம் இருக்குங்க, இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எனக்கு பெருசு இல்லைங்க அப்படின்றது மாதிரி இருந்தா பணம் செலவு பண்ணிட்டு அவங்க வந்து அவங்க செலவு பண்றதுக்கு உண்டான தண்டனையா நம்ம எடுத்துக்கலாம். ஆனா நூறு சதவீதம் இல்லைங்க, இருநூறு சதவீதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல annamalai அவர்கள் ஜெயிக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷமா வந்து ஆஹ் இதை வந்து தேர்தலில் வந்து என்னென்ன கள நிலவரம் அப்படின்னு பார்த்து ஏற்கனவே திமுக வெற்றி அடையும், அதிமுக வெற்றி அடையும் இப்படின்னு சொல் சொன்ன ஒரு மனிதரையவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டை வெளியில வர வெளியில வந்து விட வந்து விடல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா முக்கியமா தெரிஞ்சுக்குங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே தெரிஞ்சுக்குங்க, annamalaiயை வந்து கோயம்புத்தூர்ல தோக்கடிக்கணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய கோட்பாடு மட்டும் இல்ல, அதிமுகவோட கோட்பாடும். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு பிஜேபியில எந்த கட்சி நபர்கள் தோத்தாலுமே இல்ல ஜெயிச்சாலுமே அது விஷயம் கிடையாதுங்க. bjp ஈஸியா அழிச்சிடலாம். ஏன்னா annamalaiன்ற தலைமையை வந்து நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா bjpன்ற கட்சி தமிழ்நாட்டில் அழிச்சிடலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா திமுக அண்ணா திமுகவுடைய வேட்பாளர் இல்லைங்க, தலைவர்களுடைய கோட்பாடா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னு சேர்ந்துக்கிட்டு சில வேலைகள் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா முக்கியமா விஷயம் தெரிஞ்சுக்கணும், இவங்க செய்யக்கூடிய அனைத்து செலவுகளுமே வீணானது. ஏன்னா நீங்க கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் மக்கள் புதுசா வந்து நம்ம கிராமப்புற மக்கள்கிட்ட அவங்க கிட்ட போய் பேசுற மாதிரிலாம் இல்லைங்க. அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் நான் வந்து களப்பணிகளா மக்களோட மக்களா அந்த காலேஜ் பசங்களை எம்பிஏ பசங்களை ஒர்க் பண்ண வந்திருந்தானுங்க. அவனுங்களோட சேர்ந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் தனிப்பட்ட முறையில பேசினேன். பேசின வகையில தெளிவா இருக்காங்க. ஒவ்வொரு ஆட்டோக்காரனா இருக்கட்டுங்க, இல்ல வந்து ஒரு ஒர்க் ஷாப்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இருக்கட்டும், பயங்கர தெளிவா இருக்காங்க. அது இல்லாம திமுக மேல ஒரு அதிருப்தின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல இண்டஸ்ட்ரியஸ் ஏரியா, அதனால உங்களுக்கு கரண்ட் பில்லு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. ரொம்ப அதிகமானவொடனே இவங்களாம் மிகப்பெரிய ஆதங்கத்திலையும் கோபத்திலையும் இருக்காங்க. இந்த ஆட்டோ ஓட்டுநர் ஃபுல்லா இலவச பஸ் கொடுத்ததுனால இவங்களுக்கு வருமானம் கம்மியாயிருச்சு அப்படின்றதுல மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. இந்த டிரான்ஸ்போர்ட்ல வந்து பஸ்ல போயிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு சரியான முறையான ஊதியம் கொடுக்கல, பஸ்ல வந்து சரியான வருமானம் இல்ல, இப்ப வந்து எப்படி வந்து தமிழக அரசு ரன் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. இதனால பஸ் ஓட்டுநராக இருக்கட்டும், இல்ல கண்டக்டரா இருக்கட்டும், இவங்களும் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. சரி, அப்படியே வந்து கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி வந்து பார்த்தோம்னா டீச்சர்ஸோட நிலைமை மிகப்பெரிய மோசமான நிலைமை. இந்த டீச்சர்ஸ்க்கு போஸ்டிங் போடாது. இவங்க எல்லாத்தையுமே கலந்து சந்திச்சோம். இளைஞர்களை வந்து நீங்க பெரும்பான்மையா முன்னாடி பாத்தீங்கன்னா சீமானுக்காக சீமானனுக்காக அப்படிம்பாங்க. இன்னைக்கு சீமானோடைய ஓட்டு வங்கியா இருக்கட்டும், இல்ல புதுசா வரக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், இன்னைக்கு annamalaiயுடைய ஆதரவாளர்களா இருக்காங்க. இன்னொன்னு முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அந்தந்த தொகுதியில ஒரு பிசினஸ் மேன் மீட்டிங் வந்து அங்க நடந்தது. அது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அது இல்லாம அது சமூக வலைதளங்கள்ல நல்லா வைரலாவே போயிட்டு இருந்தது. அந்த பிசினஸ் மேன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு கீழே ஒரு பத்தாயிரம் பேர் வேலை பார்க்கறாங்க, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா பிசினஸ் மேனுமே ஒரு மீட்டிங்க்கு வராங்க. மீட்டிங்க்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க, நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மூணு பேரும் வாங்க, திமுக அண்ணா திமுக bjp மூணு பேர் வாங்க, நீங்க மூணு பேர் தான் வந்து யாரோ ஒருத்தர் வெற்றி அடைய போறீங்க, நீங்க எங்களுக்கு கோயம்புத்தூருக்கு வந்தீங்கன்னா என்ன ஜெயிச்சு கொடுப்பீங்க, என்ன பண்ணுவீங்க, முதல்ல அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இவங்களையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டு எல்லாரும் வந்துடுறாங்க. பத்திரிகையாளர்கள் எல்லாரும் அங்க வந்திருக்காங்க. நானும் அங்க போயிருந்தேன். அதோட வீடியோக்கள் சில வீடியோஸ்களோடு நான் இருக்கு, அதை காட்டுறேன். அங்க annamalaiயை தவிர வேற யாருமே வரல. விஷயம் அவ்வளவுதான். அப்போ உடனே அதுல குரூப்ல இருந்த ஒரு ஒருத்தர் எந்திரிச்சு கேட்கிறாரு, அப்ப எல்லாம் annamalai வரல, அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் என்ன கேட்கிறாருன்னா, இந்த மாதிரி திமுக வேட்பாளருங்க அண்ணா திமுக வேட்பாளருங்கன்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இல்லைங்க அவங்க ரெண்டு பேரும் வரல அப்படின்னு. ஏன் அவங்க ரெண்டு பேரும் வரல, நாங்க எப்படி எங்களுடைய கோரிக்கைகளை அவங்க கிட்ட வைக்க முடியும், நாங்க எப்படி அவங்களுக்கு வாக்கு செலுத்த முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவர் சொல்றாரு, இல்லைங்க இது வந்து அந்த நடத்துறவரே சொல்றாரு, இல்லைங்க இது வந்து அவர் தனிப்பட்ட எடுக்கிற முடிவு இல்ல, கட்சி எடுக்கிற முடிவு, கட்சி வந்து அவங்கள போகாதீங்கன்னு சொல்லிருச்சு அப்படின்னு. உடனே ஒரு கட்சியில வந்து பாத்தீங்கன்னா கேண்டிடேட்டு ஒரு முடிவெடுக்க முடியாத தகுதி இல்லாத அந்த இடத்துல இருக்கிறப்போ யாருக்கு வந்து ஓட்டு சேரும்? அவர் annamalai அவர்கள் வந்து பேசினதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் அவரோட எத்தனையோ ஸ்பீச் கேட்டிருக்கேன். அங்க பேசின ஸ்பீச் வந்து அல்டிமேட்டா இருந்தது. அதுல வந்து அவர் பேசினதுக்கு உண்டான ஆதாரமா சில பதிவுகள் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இது வந்து அங்க நடந்த மீட்டிங்ல, இதுதான் வந்து அந்த பிசினஸ் மேன் மீட்டிங்ல ஒரு annamalai அவர்கள் பேசின வீடியோ. இது வந்து ஃபர்ஸ்ட் அவர் வந்து தெளிவா பேசியிருக்காரு. இதோடைய வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே லைவ்ல போட்டிருக்கோம், நம்ம ஃபேஸ்புக் லிங்க்ல இருக்கு, அதை நீங்க பாத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க வேணாலும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது ஆர்கனைசர், அந்த கமிட்டியை வந்து நடத்தி எடுத்து நடத்தின ஆர்கனைசர்.
பல அரசியல் கட்சிகள் போட்டியிட்டாலும் எந்த அரசியல் கட்சி வெற்றி பெறுவது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் வெற்றி பெறக்கூடிய பதவிக்கு வருபவர்கள் நம்மளுடைய தேவையை புரிந்து அவர்கள் செயல்பட வேண்டும். நமக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்புகளை அவர்கள் வழங்க வேண்டும். நாம் தொழில் செய்வதற்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும்.
ஸோ அவங்கவுங்களுடைய பிரச்சனைகள் அவங்க அவங்களுக்கு. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகணும். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அவங்கள நம்பி ஒரு பத்தாயிரம் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கள நம்பி இருக்காங்க. அவங்க வந்து யாருன்னா ஓனர் சொல்றதான் ஓட்டு போடுவாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கேண்டிடேட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க எங்க எது கோயம்புத்தூரோட வளர்ச்சிக்காக எப்படி கூப்பிட்டீங்கன்னாலும் நான் வந்து பேசுறதுக்கு ரெடினாரு. ஆனா அவர் பேசுனதை கொஞ்சம் முழுமையா கேளுங்க. இது ஒரு இருபத்தி ஒரு செகண்ட் வீடியோ தான், முழுமையா அதை பாத்துருங்க என்ன சொல்லியிருக்காருன்னு.
annamalai Coimbatore வளர்ச்சிக்காக பேச நான் தயார். நீங்கள் தயாரா? தயாரா? நாள், இடம் முடியுங்கள். வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
A few moments later.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
இது வந்து பாத்தீங்கன்னா அவரு வர்றேன்னு சொல்லிட்டு அங்க வராத ஒரு வீடியோ, சரிங்களா? ஸோ ஒரு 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 விஷயத்த நம்ம சொல்றதுக்கு முன்னாடி அதை நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்து பேசுறவர் annamalai. ஒரு விஷயத்த நம்மளால செய்ய முடியுமா முடியாதானே தெரியாம இன்னைக்கு அதிமுகன்ற ஒரு பிராண்டுக்கு உண்டான ஒரு ஓட்டு வங்கி எல்லா பக்கட்டுமே இருக்கு. ஆனா இது போல லூஸ் ஸ்டாக்கு வந்து கொடுத்து கோயம்புத்தூர்ல தோக்கக்கூடிய ஒரே ஆள் இவர் தாங்க. ஏன்னா பேசாம இருந்திருந்தாருன்னா கூட அந்த சிம்பிளுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கும். இவரு நிறைய இடத்துல என்ன பேசியிருக்காருன்னா, நான் வந்து வாட்ஸ்அப் செய்தியை பார்த்தேன், அது வந்து உண்மையா பொய்யான்லாம் எனக்கு தெரியாது, வாட்ஸ்அப்ன்றது செய்தியா? ஸோ வாட்ஸ்அப் செய்தியாளர்களே சில செய்திகளை கொடுத்துட்டு மன்னிச்சுக்கோங்க எனக்கு தெரியாம கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இவர் வந்து வாட்ஸ்அப் செய்தியை பார்த்தாரா? இந்த மாதிரி annamalaiக்கு இவ்வளவு சொத்து இருக்குதுன்னு நான் வாட்ஸ்அப் செய்தி பார்த்தேன், அவங்க அக்கா வீட்டுக்காரருக்கு வந்து இவ்வளவு சொத்து இருக்குதுன்னு நான் வாட்ஸ்அப் செய்தி பார்த்தேன் அப்படிங்கிறது. வாட்ஸ்அப்ல வர்றது எல்லாருமே இன்னைக்கு நான் என்ன நினைச்சனோ எழுதி அனுப்ப முடியும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேட்பாளர் வந்து கோவை மக்கள் சத்தியமா ஏத்துக்க மாட்டாங்க. இவரை வந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடலாம். இவர் வந்து அங்க வர்றதுக்கு உண்டான இருநூறு பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா திமுக மேல மிகப்பெரிய அதிருப்தி தமிழகம் முழுக்க. திமுக வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஜெயிக்கவே ஜெயிக்காது. அவர் செந்தில் பாலாஜி இருக்கப்ப சில வே ஆஃப் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவார். அவர் வந்து ஒரு அரசியல்ல வந்து அவர் என்னதான் ஜெயிலுக்குள்ளேயே இருந்தாலுமே சில அரசியல் ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணி அதை வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் பார்க்கறது செந்தில் பாலாஜி கில்லாடி. ஆனா வேலுமணி மாதிரி ஒரு ஆட்களவே வந்து திணற அடிச்சாப்ல. ஸோ அதனால வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு என்னதான் ஜெயிலுக்குள்ள போலானுமே அவருக்கு உண்டான அரசியல் அங்கீகாரம்ன்றது ஒரு நல்ல ஒரு லெவல். இன்னைக்கு செந்தில் பாலாஜி அந்த இடத்துல இல்ல. இன்னைக்கு கோயம்புத்தூர் மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக தெளிவா இருக்காங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சரி இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் வேண்டாம். திமுக கேண்டிடேட்ஸ் ஏன் வேண்டாம்னா முக்கியமா கரண்ட் பில். கரண்ட் பில் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை மனுஷனுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கு. ஒரு நாலாயிரம் ரூபாய் கட்டின இடத்துல பதினாலாயிரம் ரூபாய் பில் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்போ அவ எப்படி வந்து ஒரு கம்பெனி ரன் பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லா இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவா இருக்கு. ஸோ இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் இன்னைக்கு முழுக்க முழுக்க நமது அண்ணாமலையுடைய கையில இருக்கு. இருநூறு சதவீதம் வெற்றி அடைறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து இருபத்தி ரெண்டு வருஷமா ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி அவருடைய கருத்துக்களை வந்து வெளியிட்டு இருக்காரு. அந்த கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் அவருடைய கருத்துக்கள் தான் நம்பர் ஒன்ல இருக்கு. ஆனா இதுல இவருடைய கருத்தை பதிவு பண்ண விடல. ஏன்னா annamalai ஜெயிப்பாருன்னு சொல்லி இந்த டைம் சொல்லியிருக்காரு. அது விடலினோடனே நோட்டீஸ் அடிச்சு அங்கங்க பக்கத்துல எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. கொடுத்த உடனே அதுக்கும் பாவம் மனுஷன் வந்து புலம்பான புலம்பு, ஏன் இதுக்கு முன்னாடி திமுக ஜெயிக்கணும்னு நான் சொன்னேன், அப்ப ஏன் நீங்க கேட்கல? இதுக்கு முன்னாடி அண்ணா திமுக ஜெயிக்கணும்னு நான் சொன்னேன், அப்ப எல்லாம் வந்து விட்டுட்டீங்க. இன்னைக்கு ஏன் அண்ணாமலைன்ற ஒரு மனுஷன் ஜெயிக்கிறாருன்னு சொன்ன உடனே இப்படி பண்றீங்க? இதுக்கு முழு காரணம் annamalai ஒழிச்சா bjp ஒழிச்சிடலாம். இன்னைக்கு அண்ணாமலைன்ற ஒரு மனுஷன் மேலதான் எல்லா எல்லா ட்ராக்ல இருந்தும் ஸ்கெட்ச். அவருக்கு மட்டும்தான் பொறிகள் வந்து ரொம்ப அதிகம். மற்ற கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் கூட அவங்களாம் ஜெயிச்சா கூட அவங்களையெல்லாம் நம்ம சைடு இழுத்தரலாம். இல்ல அப்படின்னா அவங்கள வந்து ஈஸியா நம்ம வந்து தோக்கடிச்சிடலாம். annamalai மாதிரி மனுஷனா எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு விஷயம் தான். இதுதான் வந்து அந்த வீடியோ. இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா நீங்க போய் லைவ்ல பார்க்கலாம். ஃபுல் வீடியோ வந்து நீங்க அதுல பார்க்கலாம்.
தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி டைம் இருக்கு மேடம், சரிங்களா? பதினாறாம் தேதிக்கு பிறகு பதினேழாம் தேதி தான் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ நாற்பத்தி எட்டு மணி நேரம். நான் பதினாறாம் தேதிக்கு பிறகுதான் சென்னையில
இதை வந்து பாத்தீங்கன்னா அவரை தேர்தல்ல விட விடாத அளவுக்கு அவங்க வந்து ப்ரெஷர் கிரியேட் பண்றாங்க. அதுல வந்து இவர் சொல்ற வார்த்தைகளை கேளுங்க.
இல்ல இல்ல அப்டேட் எடுத்துக்கோ சார். என்னுடைய இந்த இது சேஞ்ச் ஆச்சுன்னா என்னுடைய ஐபிஎஸ் தனியார் நிறுவனம் சார், சும்மா இல்ல, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, நான் கழிச்சு போடுவேன், சரிங்களா? இருபத்தி நாலு வருஷம் இந்த ஃபீல்டு இருக்கேன். என்ன சார்? சார் இல்ல சார், நான் நான் ஃபீல்டு இருக்கிற ஆளு. நீங்க சராசரி நபரா யாரோ வேற நபரா பேச வேண்டாம். ரெண்டாயிரத்தி சார் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இருக்கிற நபர் நான். நான் என்ன யாரும் தெரிஞ்சுட்டு பேசுங்க. நான் போன எம்பி எலெக்ஷன்ல சார் ஒரு நாலு எலெக்ஷன் சொல்றேன். போன எம்பி எலெக்ஷன் திமுக கூட்டணி ஜெயிச்சு விக்கிபீடியா போய் பாருங்க, பண்பாடு மக்கள் தொடர்பு பாருங்க, நம்பர் ஒன் நான் தான். அதே மாதிரி போன சட்டம் எலெக்ஷன் சொன்னேன், நூத்தி முப்பது சொன்ன, நூத்தி முப்பது திமுக ஜெயிச்சா இல்லையா? அதே மாதிரி ஈரோடு எலெக்ஷன் சொன்னேன், ஜெயிச்சா இல்லையா? அப்ப திமுக இல்ல நானே. இப்ப நான் கொடுத்த பாஜக சொல்றதா? இப்படி சொன்னா அப்படி சொன்னா இப்படி பேசுறதா? அது ஆமா, இங்க ஏன் காரணம் அது அது இல்ல ஏன் காரணம் தமிழகமே உற்று நோக்குகிற, அதாவது தேசிய அளவிலே ஒரு annamalai அவர்கள் வெற்றி பெறுவார் தோல்வி பெறுவார் மிகப்பெரிய விஷயம் இருக்கிற போது, ஒரு தனியார் உணவு இருக்கிற போது இதை நான் பதிவு செய்ய விரும்புறேன். இந்த தேர்தலில் இந்த பர்சன்ட் வரும் வெற்றி பெறும் சொல்லி இந்த வெற்றி வந்துச்சுன்னா எனக்கு எதிர்காலம் வருகிற போது நான் அந்த ஆய்வில நான் முழுமையை பெற்றவனா இருப்பேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒரு மாதம் ரெண்டு நாள் அல்ல, கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த களப்பணி இருக்கக்கூடிய நபர். அப்படிங்கிற போது இது ஸ்பெசிபிக்கா annamalaiக்கு நான் வெற்றியா தோல்வியான்ற விஷயத்தை நன்கு ஆய்வு செஞ்சு எடுக்கப்பட்ட காரணத்தினுடைய முடிவு தான் இன்னைக்கு வெளியிடப்படுறோம் இல்லையா? இதுல அரசியல் உள்நோக்கமோ வெளிநோக்கமோ யாருடைய ஆதரவோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. This democracy நாடு.
annamalai வந்து எந்த அடிப்படையில் ஜெயிப்பாருன்னு சொல்லி எல்லா கருத்து சொல்லி
மக்களிடம் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கிறது, மிகப்பெரிய அளவிலே ஒரு ஈர்ச்சி இருக்கிறது. அதாவது ஜெயலலிதா கலைஞரை பார்ப்பது போல annamalaiயை பார்க்க அதை பாச சார். ஒரு மனிதன் சொல்ற சாமானிய எங்களுக்கான இறுதி கடைசி வாய்ப்பு இதுதாங்க இந்த தேர்தல். இதை annamalai எங்களுக்கு மிகப்பெரிய சொல்ற அந்த அளவுக்கு மக்கள் முதலுக்கு நான் பிரஸ் மீட் கொடுக்குறேன். இன்னைக்கு எடுத்து வச்சுங்க. நாலாம் தேதிக்கு பிறகு நான் இதே வரேன், கோயம்புத்தூர் சந்திக்கிறேன். தப்பா இந்த பஸ்ஸை போச்சுன்னா நீங்க கேளுங்க, நான் உங்களுக்கு கட்டுப்படுறேன். சரிங்களா? அவ்வளவுதாங்க. அதாவது ஏடிஎம்கே உடைய ஓட்டெல்லாம் பாத்தீங்கன்னா bjp போதுங்க, திமுக இருக்கிற ஓட்டே வந்து bjp போதுங்க. இந்த தேர்தல் விசிரமான தேர்தலை உருவாக்கும். கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக இருக்கிற ஓட்டும் bjp போகுது, அதிமுக இருக்கட்டும் bjp போகுது. தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக annamalai உருவாக்கி விட்டார். கோயம்புத்தூருடைய நம்பிக்கை மக்கள் பாக்குறாங்க, ஏழை எளியவர் பாக்குறாங்க. அதனால இந்த வர தேர்தலில் annamalai ஜெயிப்பது உறுதி. இந்த சாதனம் வரலன்னா நான் ரெண்டு நாளும் அஞ்சாம் தேதி உங்களை சந்திக்கிறேன்.
என்ன காரணம் சொல்றாங்க? எல்லாம்.
இது இதோட ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து சென்னை ஃபைவ் தமிழ்ன்ற சேனலில் நான் பார்த்தேன். இது நிறைய சேனலில் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை வந்து நீங்கள் முழு வீடியோவும் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து அவர் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே டார்கெட் பண்ணி அவரை வந்து கேள்வி கேட்குறாங்க. இதே இதில் திமுக வெற்றி அடையன்னு சொன்னப்போ ஒருத்தன் கேள்வி கேட்கல, இதே அண்ணா திமுக வெற்றி அடையன்னு சொல்கிறப்போ ஒருத்தன் கேள்வி கேட்கல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேட்டி கொடுக்கங்காட்டி அவர் வந்து பட்ட கஷ்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் சுற்றி நின்றுட்டு இந்த இதை நீ கொடுக்கக்கூடாது. ஏன் annamalaiன்ற ஒரு மனுஷனை ஒழிக்கணும்? annamalaiன்ற ஒரு மனுஷனை ஒழிச்சிட்டா தமிழ்நாட்டில் bjp ஒழிஞ்சிடும். எல்லாருமே புரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு கோயம்புத்தூருடைய வளர்ச்சினா அது annamalai தான். ஜீரோ பர்சன்டேஜ், அதாவது காசே ஜீரோ பர்சன்டேஜ்ல காசே கொடுக்காம ஒரு வேட்பாளர் நிக்கிறாரு. இருபத்தி ஒரு லட்சம் பீப்புளுக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி செலவு செஞ்சு ஒரு வேட்பாளர் வர்றாருன்னா மக்களுக்கு செலவு செய்த நினைப்பானா, அவன் இருநூத்தி ஐம்பது கோடி போட்டிருக்கோம், இதுக்கு வட்டி என்ன ஆகுது, இந்த வட்டிக்கு நம்ம எவ்வளவு சம்பாதிக்க முடியும்னு நினைப்பானா. திமுக வேட்பாளர் இருநூத்தி ஐம்பது கோடி, அண்ணா திமுக வேட்பாளர் இருநூத்தி ஐம்பது கோடி பணம், ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபானா கணக்கு போட்டுக்குங்க. இதர செலவுகள் எல்லாத்தையும் வச்சுக்குங்க. வச்சு இந்த அமௌண்ட்டை செலவு பண்ணதுக்கப்புறம் அவன் மைண்ட் எப்படி இருக்கும்? காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே ஐயா எம்பியை பார்த்து இந்த காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு வந்தீங்க, ஏன்னா தொகுதி மக்கள் போன உடனே அப்படியே நினைப்பான். அவன் மைண்டு ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா ப்ரெஷர்ல இருக்கும், இந்த அமௌண்ட் எப்படா எடுக்கலாம்னு. ஸோ அதனால மக்கள் வந்து அவன் பணம் கொடுக்குறான்னா வாங்கிக்கங்க. அவன் வந்து பண்ற தவறுக்கு அவன் பணம் கொடுக்குறான். தான் முன்னாடியே வந்து கொலை செய்ய போறான்னு ஜாமீன் வாங்கிட்டு வந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால மக்கள் வந்து இன்னைக்கு தெளிவா இருக்காங்க. கோயம்புத்தூர் மக்கள் நூறு சதவீதம் கோயம்புத்தூர்ல வந்து annamalai அவர்கள் வெற்றி அடைகிறார். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்கள் அனைவரும் புரிஞ்சு எல்லாத்துக்கும் எல்லாருமே சேர்ந்து உங்களுடைய நண்பர்கள் இந்த வாட்டிக்கு வந்து கோயம்புத்தூர்ல ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் போலான ஓட்டு பர்சன்டேஜை விட இந்த வாட்டிக்கு அதிகமாக போலாகும். ஏன்னா இது இவனுங்களுக்கெல்லாம் போட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சவன் கூட இந்த வாட்டிக்கு annamalaiக்காக நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு லைன்ல நின்று இந்த வாட்டிக்கு ஓட்டு போடுவோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நமது annamalai அவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியில் நின்று ஜெயிக்கிறாரு. அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஆஹ் முக்கியமான சில பகுதிகள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான லீடிங், குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பாருங்க குறைஞ்சபட்சம். நான் ஏன்னா வந்து அங்கேயும் ஏழு நாள் வந்து அனைத்து தரப்பான மக்களையும் நான் வந்து சந்திச்சு பார்த்திருக்கேன். அவங்க சொன்ன வார்த்தைகள் இது. இவரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இப்ப பார்த்தோம் பாத்தீங்களா, அவரு இருபத்தி நாலு வருஷமா இதே ஃபீல்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கொடுத்திருக்காரு. அவருடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையிலையும் அதே மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ் வந்து அவரை கேள்வி கேட்குறாங்க, இருபத்தி ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, நீங்க அத்தனை பேர்த்திட்டையும் கேட்காம நீங்க வந்து எப்படி அத்தனை பேர்த்திட்டையும் கேட்டு நீங்க எடுத்தீங்களா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அவர் வந்து சொல்றாரு, இல்லைங்க இளைஞர்கள்னா இவ்வளவு எடுப்போம், முதியவர்கள்னா இவ்வளவு எடுப்போம், விவசாயினா இவ்வளவு எடுப்போம். அவருடைய லாஜிக்கல சொல்றாரு. நீங்க ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நம்ம சோத்தை வந்து வடிக்கிறோம், வடிச்சிட்டு ஒரு பருக்கை எடுத்து அமுத்தி பார்க்கிறோம், வெந்துருச்சா இல்லையான்னு அத்தனை பருக்கைக்கும் தான் நம்ம பாக்குறோமா ஒழிஞ்சியும் நம்ம வந்து எல்லா பருக்கையும் வெந்துருச்சான்னு எடுத்து எடுத்து அமுத்தி பார்க்கறது இல்லை. அதே போலதான் இந்த தேர்தல் முடிவும் எத்தனை பேர் வந்து ஆதரவா தெரிவிக்கிறாங்க அப்படின்றதான் நமக்கு முக்கியம். நீங்க குறிப்பிட்டு ஒரு நூறு பேர்த்த நீங்க இதுல லிஸ்ட் அவுட் எடுத்தீங்கன்னாவே நூறுல எத்தனை பேர் வந்து ஆதரவா இருக்கான்றது தெரிஞ்சிடும். ஏரியா வைஸ்ல நூறு பேர் எடுத்தீங்கன்னாவே தெள்ள தெளிவா தெரிஞ்சிடும். ஸோ அதனால இருநூறு பர்சன்ட் annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல செலவு செய்யாமல் எத்தனையோ விஷயத்தை அவர் பிரேக் அவுட் பண்ணிட்டாரு. முக்கியமா வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சந்திச்சு ஆஹ் இது வரைக்கும் எவனும் தனியா நின்று ஜெயிச்சதே கிடையாது. அதை வந்து மிகப்பெரிய விஷயம் பிரேக் அவுட் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஜேபின்ற கட்சி சிம்பிள் கூட கிடையாது. அந்த சிம்பிளை வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட பதிய வச்சிருக்காரு. கார்ல ஒருத்தன் கூட ஒன்னும் அதிமுக கொடி இருக்கும், இல்ல திமுக கொடி இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து திமுக கொடியும் அதிமுக கொடியும் கழட்டிட்டு இன்னைக்கு bjp கொடியை மாட்டிட்டு இருக்கான். ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுக்க அதிமுக காரங்க நிறைய பேர் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆனா இது மிகப்பெரிய விஷயம்ப்பா, மூணு வருஷத்துல ஒரு மனுஷன் வந்து தலை அரசியல்வாதியோட தலையெழுத்தை எழுதிட்டாங்களாம். ஸோ இப்படிப்பட்ட மனுஷன் இருநூறு பர்சன்ட் வெற்றி அடைஞ்சு வர்றாரு. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் வெற்றி கொண்டாடுறதுக்கு ரெடியா இருந்துக்குங்க. இது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றி அமைய போகுது. ஏன்னா செலவு செய்யாமல் செலவு செய்யாமல் இந்த தேர்தலை சந்திச்சு ஜெயிக்க போறாரு. அதனால இந்த வெற்றியை கொண்டாடுறதுக்கு ரெடியா இருந்துக்க. அனைவருக்கும் நன்றி. இதுல முக்கியமான விஷயங்கள் ஏதாவது இருந்தா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா கோயம்புத்தூர் பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. எப்பயுமே நான் பேசினாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. இதை வந்து நீங்க கோயம்புத்தூர் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much.